வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா three phase and single phase service work தான். அது என்னப்பா three phase and single phase service அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் நான் சொல்ல வரது என்னென்னு உங்களுக்கு புரியும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி சர்வீஸ் ஒர்க்குக்காக கூப்பிட்டுருந்தாங்க, சர்வீஸ் ஒர்க்குக்காக வந்திருக்கோம். இந்த இடம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சேலம் டிஸ்ட்ரிக்டில் இருக்க அயோத்தியப்பட்டினம். சர்வீஸ் ஒர்க்குக்கு எல்லாம் லிஸ்ட் எல்லாமே நேற்றே கொடுத்துட்டோம், லிஸ்ட் எல்லாமே எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. இன்றைக்கி வந்து சர்வீஸ் ஒர்க்கு ஸ்டார்ட் பண்ண போகிறோம். அந்த சர்வீஸுங்கும் போது தான் ஞாபகம் வருது. ஆனால் நிறைய எலக்ட்ரிஷியன் என்ன பண்ணிடுறாங்கன்னா கஸ்டமர் வந்து நம்மகிட்ட சொல்லும்போது சிங்கிள் ஃபேஸ் சர்வீஸ் வாங்கினா மட்டும் போதும் அப்படின்னு சொல்லி அதுக்கான லிஸ்ட் எல்லாம் கேட்குறாங்க. நம்மளும் என்ன பண்ணிடுறோம், சிங்கிள் ஃபேஸ் அப்படின்னு சொல்லி சிங்கிள் ஃபேஸுக்கான உண்டான லிஸ்ட் எல்லாமே எழுதி கொடுத்துறோம். அட்லீஸ்ட் அந்த ten square wire, two core wire, aluminium wire அந்த மாதிரி போடும்போது ஓகே, அது மாற்றும் போது ஈஸியாக மாற்றிடலாம். ஆனால் அந்த யூஜி கேபிள்னு போடும்போது மட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா யூஜி கேபிள் அப்படின்னாவே டூ கோர் கேபிள் அது அதிகபட்சம் பார்த்தீங்கன்னா டென் ஸ்கொயர் அப்படி வாங்கி கொடுத்துட்றாங்க. அந்த லிஸ்ட்டை கொடுத்துறா அவங்களும் என்ன பண்ணிடுறாங்க, என்னன்னு தெரியாமல் அவங்களும் சரி எலக்ட்ரிஷியன் கொடுத்த லிஸ்ட் படி நம்ம வாங்கிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லி அதையும் வாங்கிட்டு வந்துடுறாங்க. இந்த சர்வீஸ் பாக்ஸுமே சரி, சர்வீஸ் பாக்ஸை கூட பார்த்தீங்கன்னா சிங்கிள் பேஸ் பாக்ஸுக்காக கொடுத்துட்றாங்க. இந்த சிங்கிள் பேஸ் பாக்ஸ் வந்து ரெடிமேடாக வரும்போது என்ன ஆகுதுன்னா அதனுடைய குவாலிட்டியோடைய தன்மை வந்து ரொம்ப குறையும். சில இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா சர்வீஸ் வந்து நம்ம ஓப்பனில் அடிப்போம். சில இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ரூம்ஸ் தனியாக கொடுப்பாங்க. ஏன்னா அந்த இடத்துல இடம் அதிகமாக இருக்கிறதுனால நமக்கு வந்து ரூம்ஸ் கொடுக்குறாங்க. இடம் கம்மியாக இருக்கிற இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஓப்பன் பிளேஸ்லேயே அடிங்க, மேலே வந்து தகர சீட்டு போட்டு நாங்கள் க்ளோஸ் பண்ணிக்கிறோம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்காக என்ன பண்ணிடுறோம், நம்மளும் ரெடிமேட் பாக்ஸே போதும்னு சொல்லி ரெடிமேட் பாக்ஸ் வாங்கிடுறோம். அந்த ரெடிமேட் பாக்ஸ் வாங்குறதுனால என்ன ப்ராப்ளம்னா நாளாக நாளாக மழை பெய்யும் போது இவங்க கவர் பண்ணாத விடுற அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஸ்க்ரூ பண்ணுற இடத்துல பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக துருப்பேறி பாக்ஸ் வந்து கீழே டவுன் ஆயிரும். ஏன்னா நிறைய இடத்துல நானும் பார்த்துருக்கேன். அதனால் என்ன பண்ணாங்க, சில பேர் என்ன சொல்லுவாங்க, பலகை வாங்கி ஃபிட் பண்ணுங்க, அது இன்னும் உங்களுக்கு இன்னும் பெனிஃபிட்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம பண்ணுற ஒர்க்கு வந்து கொஞ்சம் ஃபினிஷிங் ஒர்க்காக பண்ணோம்னா தான் அடுத்த டைம் நமக்கு ஒர்க்குக்கு கூப்பிடுவாங்க. பலகை டைப்பில் வச்சு இன்னும் நம்ம சர்வீஸ் வாங்கி கொடுத்துருந்தோம்னா டெக்னாலஜி இன்னும் நம்ம எவ்வளோ வளர்ந்துட்டு இருக்கு. ஒரு இடத்துக்கு போகும்போது நம்ம ஃபினிஷிங் ஒர்க்காக இருந்தால் தான் அடுத்த டைமும் நம்ம ஒர்க்குக்கு நல்லா பெனிஃபிட்டாக மறுபடியும் அடுத்த டைம் கான்ஃபிடண்டாக நம்மளை கூப்பிடுவாங்க. சரி ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணலாம்னு சொல்லிட்டு ஸ்டார்ட் பண்ணுறோம். ஃபஸ்ட் எடுத்தோம்னா முதல்ல இந்த ஸ்ட்ரே கம்பியை ட்விஸ்ட் பண்ணுறோம். இந்த ஸ்ட்ரே கம்பியை வந்து எப்படி ட்விஸ்ட் பண்ணுறீங்கன்னு சொல்லி நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. ஏன்னா இந்த ஸ்ட்ரே கம்பி வந்து பார்த்தீங்கன்னா மிஷினில் வச்சு தான் ட்விஸ்ட் பண்ணுறோம். எதுக்காக இந்த ட்விஸ்ட் பண்ணுறீங்க அப்படின்னா கேபிளோடைய லென்த் வந்து நமக்கு அதிகமாக போகும். அதாவது தொண்ணூறு அடி தொண்ணூறு தொண்ணூத்தஞ்சு அடிக்கு மேலே போகும்போது அதனுடைய கேபிள் தான் அதிக வெயிட் இருக்கும். ஸ்ட்ரே கம்பியோட வெயிட் கம்மியாக தான் இருக்கும். அதனால் அந்த ஸ்ட்ரே கம்பியை டபுளாக சுற்றிட்டிங்கன்னா உங்களுக்கு இன்னும் பெனிஃபிட்டாக இருக்கும், லைஃபும் வரும். சில இடத்துல பார்த்தீங்கன்னா சிங்கிள் கம்பி மட்டும் போட்டு ஒர்க்கை முடிச்சிடறாங்க. ஆனால் சிங்கிள் கம்பி போட்டு சில இடத்துல கட்டாயி மறுபடியும் அங்கே ரீ ஒர்க்லாம் பண்ணிருக்கோம். வேஸ்ட் காப்பர் வாங்கியிருக்கோம். எதுக்காக அந்த வேஸ்ட் காப்பர்னு பார்த்தீங்கன்னா அந்த ரீலுக்காக தான் வாங்கியிருக்கோம். ஏன்னா சில பேர் என்ன பண்ணிடுறாங்கன்னா கட்டு கம்பியே போதும்னு சொல்லி கட்டு கம்பியை வச்சு முடிக்கிறாங்க. அதுவும் நாளடைவில் மழை பெய்யும் போது என்ன ஆகும்னா துருப்பேறி கட்டாக ஆரம்பிச்சிடும். வேஸ்ட் காப்பர் வாங்கி யூஸ் பண்ணுங்க, அது இன்னும் உங்களுக்கு பெனிஃபிட்டாகவே இருக்கும். சரி ஒர்க் அடுத்தது ஸ்டார்ட் பண்ணலாம்னு சொல்லிட்டு யூஜி கேபிள்லாம் ஃபுல்லாகவே ட்விஸ்ட் எடுத்தோம். ட்விஸ்ட் எடுத்ததுக்கப்புறமே இந்த மீட்டர் பாக்ஸில் வந்து ஹோல்ஸ் பண்ணி இன்கமிங் அவுட் கோயிங் ரெண்டுமே ஹோல்ஸ் பண்ணி எடுத்துட்டோம். கேபிள் என்ன கம்பெனின்னு பார்த்தீங்கன்னா ஃபினோலக்ஸ் வாங்கியிருக்கோம். என்ன ஸ்கொயர்னு பார்த்தீங்கன்னா சிக்ஸ்டீன் ஸ்கொயர் தான் வாங்கியிருக்கோம். அடுத்தது ரீலெல்லாம் கோத்துட்டு ஸ்டே கம்பி எடுத்து கட்ட வேண்டியதான். அடுத்தது ஃபினிஷிங் ஒர்க் ஸ்டார்ட் பண்ண வேண்டியதான். இந்த கேபிள் என்ன கோர்னு பார்த்தீங்கன்னா ஃபோர் கோர் கேபிள் தான் வாங்கிருக்கோம். எப்போ சிங்கிள் ஃபேஸ் சர்வீஸ் தான் சொன்னீங்க, எதுப்பா ஃபோர் கோர் கேபிள் வாங்கியிருக்கேன் நிறைய பேர் கேட்கலாம். இந்த ஃபோர் கோர் கேபிள் நம்ம வாங்கிட்டாவே அடுத்தது வந்து சிங்கிள் ஃபேஸ்னாலும் யூஸ் பண்ணிக்கலாம், த்ரீ ஃபேஸ்னாலும் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து கஸ்டமர் வந்து நமக்கு சிங்கிள் ஃபேஸ் மட்டும் போதும்னு சொன்னாங்க. அதுக்காக நம்ம டூ கோர் கேபிள் மட்டும் நம்ம வாங்கி போட்டோம்னா அடுத்தது அவங்க ஃபியூச்சரில் எனக்கு லோடு பத்தல, எனக்கு த்ரீ ஃபேஸ் நான் வாங்குறேன் அப்படிங்கும்போது இப்போ வந்து நம்ம டூ கோர் கேபிள் வந்து நம்ம போட்டு தான் நம்ம யூஸ் பண்ணியிருப்போம். நம்மளே அடிச்சனால மறுபடியும் நம்ம தான் ஒர்க்கு கூப்பிடுவாங்க. கூப்பிடும்போது நம்ம டூ கோர் கேபிள் தாங்க போட்டிருக்கோம், அடுத்தது நம்ம த்ரீ ஃபேஸுக்காக ஃபோர் கோர் கேபிள் வாங்கணும், அதுக்கு ஒரு எஸ்டிமேட் சொல்லி நம்ம வாங்குவோம். அந்த மாதிரி வாங்காதீங்க. மேக்ஸிமம் ஃபோர் கோர் கேபிளாக வாங்கி யூஸ் பண்ணுங்கள். மறுபடியும் அந்த டூ கோர் கேபிள் வேஸ்ட்டாக தான் இருக்கும். அவங்களுக்கு யூஸ்ஃபுல் இருந்தால் யூஸ் பண்ணிக்கலாம். சப்போஸ் யூஸ்ஃபுல் இல்லை அப்படின்னாவே வேஸ்ட்டாக தான் வெளியே போட்டு வச்சிருப்பாங்க. நம்ம ஃபோர் கோர் கேபிளாக வாங்கி நம்ம போட்டால் சிங்கிள் ஃபேஸ்னாலும் சிங்கிள் ஃபேஸ் யூஸ் பண்ணிக்கலாம், த்ரீ ஃபேஸ்னாலும் த்ரீ ஃபேஸ் யூஸ் பண்ணிக்கலாம். மீட்டர் பாக்ஸே வந்து பார்த்தீங்கன்னா கூட நாங்கள் த்ரீ ஃபேஸ் தான் வாங்கி யூஸ் பண்ணுறோம். நிறைய பேர் என்ன பண்ணிடுறாங்கன்னா சிங்கிள் ஃபேஸ் மட்டும் வாங்கி யூஸ் பண்ணுறாங்க. சிங்கிள் ஃபேஸ் நாங்கள் கம்ப்ளைண்ட் பண்ண போகும்போது த்ரீ ஃபேஸ் அடிஷனல் லோடு வாங்க போகிறோம். வாங்க போகும்போது அந்த பார்த்தீங்கன்னா அந்த சிங்கிள் ஃபேஸ்லாம் கேரியர் வைக்க இடம் பத்தாமல் அந்த பாக்ஸை கழட்டிட்டு மறுபடியும் ஒரு த்ரீ ஃபேஸ் பாக்ஸ் சொல்லி மறுபடியும் நாங்கள் வாங்கி மறுபடியும் யூஸ் பண்ணுறோம். ஆனால் த்ரீ ஃபேஸ் வாங்கி யூஸ் பண்ணிட்டா நமக்கு இன்னும் பெனிஃபிட்டாகவே தான் இருக்கும். சிங்கிள் ஃபேஸ்னாலும் யூஸ் பண்ணிக்கலாம், த்ரீ ஃபேஸ்னாலும் யூஸ் பண்ணிக்கலாம். ரெடிமேட் மீட்டர் பாக்ஸ் வாங்கும்போது என்ன பண்ணீங்கன்னா அந்த குவாலிட்டியோட இது செக் பண்ணி பாருங்க. ஏன்னா கஸ்டமர் வாங்கிட்டு வந்துட்டாங்கன்னு சொல்லி அப்படியே ஃபிட் பண்ணாதீங்க. குவாலிட்டி நல்லா இருந்தால் கம்பல்சரி ஃபிட் பண்ணுங்க. குவாலிட்டி சரியில்லையா அப்படியே ரிட்டர்ன் பண்ணிட்டு நீங்கள் உங்களுக்கு எங்கே பிடிச்சிருக்கோ அங்கே சொல்லி அசம்பிள் செஞ்சு வாங்க. அசம்பிள் செஞ்சு வாங்கினாவே இன்னும் கொஞ்சம் என்ன சிங்கிள் ரெடிமேடாக வாங்குறதுக்கும் அசம்பிள் செஞ்சு வாங்குறதுக்கும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட் இருக்கும். ஸோ காஸ்ட் வைஸாக நமக்கு ஒரு பார்க்கும்போது இவ்வளோ ரெடிமேட் பாக்ஸுக்கும் அசம்பிள் பாக்ஸுக்கும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட் இருக்க தான் செய்யும். ஏன்னா இவ்வளோ ஒர்க் பண்ணுறவங்க நம்ம அசம்பிள் பாக்ஸ் வந்து பண்ணி கொடுத்தோம்னா இன்னும் கொஞ்சம் பெஸ்ட்டாகவும் இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி சிங்கிள் ஃபேஸ் தான் ஒர்க் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். சிங்கிள் ஃபேஸுக்காக மீட்டர் பலகையை மார்க் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். மேலே வந்து ஒரு இன்ச்சு கேப் வச்சுட்டு மேலே அதுலேருந்து ஏழு இன்ச்சு கேப் வச்சா போதும். அதுக்காக மீட்டர் கரெக்டாக இருக்கும். இப்போ வர டிஜிட்டல் மீட்டர் எல்லாமே அந்த அளவு தான். இந்த மெட்டீரியல் என்னென்ன வாங்கியிருக்குன்னு பார்த்தீங்கன்னா டூ போல் ஆர்சிசிபி ஒன்று வாங்கியிருக்கோம், H R C thirty two amps carrier ஒன்று வாங்கியிருக்கோம். அது இல்லாமல் லூப்பிங்காக செவன் டுவெண்ட்டி காப்பர் ஒயர் வாங்கியிருக்கோம். இந்த ஆர்சிசிபிங்கும் போது தான் ஞாபகம் வருது, சில பேர் என்ன பண்ணிடுறாங்கன்னா எம்சிபி மட்டுமே வச்சு சர்வீஸில் ஒர்க் பண்ணி முடிச்சிடறாங்க. அதுக்கப்புறமே அடுத்தடுத்த ஒர்க்கு வரும்போது எம்சிபி எம்சிபி எம்சிபினே போயிடுறாங்க. ஆனால் ஆர்சிசிபிங்கிறத வந்து கான்செப்ட் பார்க்கவே மாட்டேங்கிறாங்க. ஏன்னா எம்சிபியோட காஸ்ட் வந்து கம்மியாக இருக்குது, ஆர்சிசிபியோட காஸ்ட் வந்து அதிகமாக இருக்கிறதுனால மேக்ஸிமம் வாங்குறது எல்லாமே எம்சிபி வாங்கிறாங்க. அப்படி இல்லையா ஐசோலேட்டர் வாங்கி யூஸ் பண்ணுறாங்க. ஐசோலேட்டர் வாங்கி எப்போவுமே யூஸ் பண்ணாதீங்க, ஆர்சிசிபி வாங்கி யூஸ் பண்ணுங்க. அதுதான் எப்போவுமே உயிருக்கு சேஃப்டி. அதே மாதிரி என்ன பண்ணுறீங்கன்னா அந்த டிபி பாக்ஸ் சர்வீஸ் பாக்ஸ்னு வரும்போது அந்த சர்வீஸ் பாக்ஸில் எம்சிபி கூட போடுங்க. அடுத்தது டிபி பாக்ஸில் லைன் பிரிக்கும் போது ஆர்சிசிபி வச்சு யூஸ் பண்ணுங்க. அதே மாதிரி இந்த ஐசோலேட்டர் மட்டும் வாங்கி யூஸ் பண்ணாதீங்க. ஏன்னா அது வந்து மெயின் சுவிட்ச் மட்டும் தான். சில பேர் என்ன பண்ணுறாங்க, அதுவும் எம்சிபி தான் நினச்சி ஐசோலேட்டர் வாங்கி யூஸ் பண்ணுறாங்க. அப்படி வாங்க வரைக்கும் ஒரு கம்ப்ளைண்ட் பார்க்க போனோம். அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஷார்ட் சர்க்யூட் ஆகி ஐசோலேட்டர் வந்து ஆன்லேயே தான் இருந்திருக்கு, மீதி லைன் அவுட்புட் போயிட்டு தான் இருக்குது. ஆனால் ஒயர் மட்டும் டேமேஜ் ஆயிடுச்சு. அதனால் வந்து ஐசோலேட்டர் வாங்கி யூஸ் பண்ணாதீங்க. இப்போ அந்த three phase and single phase service சொன்னீங்க, அதுக்கு என்னப்பா அர்த்தம் அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த சிங்கிள் ஃபேஸ் அண்ட் த்ரீ ஃபேஸுங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கொடுக்குற ப்ரொவிஷன் எல்லாமே த்ரீ ஃபேஸுக்காக கொடுங்க. ஆனால் வாங்குறது நீங்கள் சிங்கிள் ஃபேஸ் வாங்கினாலும் சரி, த்ரீ ஃபேஸ் வாங்கினாலும் சரி, எந்த கேபிள் ஒர்க்காக இருந்தாலும் சரி, நீங்கள் வாங்குறது எல்லாமே ஃபோர் கோர் கேபிளாக வாங்கி யூஸ் பண்ணுங்கள். இப்போ நார்மலாக வீட்டுக்கு வாங்கும்போது சர்வீஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒயரில் தான் வாங்குவோம். Seven twenty wire copper wire வாங்குவோம், இல்லை அலுமினியம் ஒயர் வாங்குவோம். அதில் ஒன்றும் பிரச்சனை இல்லை, எக்ஸ்ட்ரா ரெண்டு ஒயர் போட்டால் போதும், த்ரீ ஃபேஸ் வாங்கிடலாம். ஆனால் கேபிள் அப்படி வாங்க முடியாது. ஆனால் கேபிள் வாங்கும்போது மட்டும் மேக்ஸிமம் ஃபோர் கோர் கேபிளாக வாங்கி யூஸ் பண்ணுங்கள். டூ கோர் கேபிள் வாங்கி யூஸ் பண்ணாதீங்க. நம்ம வாங்குறது இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஃபேஸ் சர்வீஸ் தான் வாங்குறோம். அதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு கோர் வந்து இங்கே டம்மி பண்ணி வச்சிட்டோம். அதேமாதிரி கம்பத்தில் ஈபி காரங்களும் அவங்களும் ரெண்டு கோர் டம்மி பண்ணி வச்சிட்டாங்க. ஆனால் சிங்கிள் ஃபேஸ் போதுன்னா சிங்கிள் ஃபேஸ் அப்படியே யூஸ் பண்ணிட்டோம். நாளைக்கு இல்லை ஃபியூச்சரில் த்ரீ ஃபேஸ் எனக்கு வேணும் அப்படின்னா த்ரீ ஃபேஸ் வாங்கி அவங்க யூஸ் பண்ணிக்கலாம். நாளைக்கு கேபிள் காஸ்ட்டும் நமக்கு இன்னும் மிச்சமாகவும் ஆகும். இந்த ஐடியா உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம நீங்கள் சிங்கிள் ஃபேஸ் வாங்கணும்னு நினச்சிருந்தீங்கன்னா த்ரீ ஃபேஸ் ப்ரைஸுக்காக கொடுங்கன்னு சொல்லி எலக்ட்ரிஷன் இந்த ஐடியா சொல்லி பாருங்கள். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். அது வரைக்கும் உங்கள் better marks light. Thank you friends.